அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நம்ம கூட இன்னைக்கு இணைஞ்சிருக்கிறவங்க திருவனந்தபுரத்திலிருந்து ALP ஜோதிடர் ஸ்ரீ குரு டாக்டர் உமா வெங்கட் மாமா அவங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்களுக்கு ரொம்ப தேவையான ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நிகழ்வை பற்றி பேசுவோம். எல்லாருக்குமே தொழிலில் வெற்றி பெறணும்னா நான் என்ன பண்ணணும், தொழிலில் வெற்றி பெறுவதற்கான யோகத்தை தெரிந்து கொள்வது எப்படி அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கேள்வியாகவே இருக்கு. பொதுவாக நம்ம இன்னைக்கு என்ன சொல்லலாம்னா, அவங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு நிறைய சூழ்நிலைகள் காரணமாக அமையும். ஆனால் அந்த தோல்விகள் வரக்கூடிய நிகழ்வுங்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல இந்த லக்னம் போகும்போது இந்த கிரகங்கள் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக தொழில் செய்யாதீங்க, அல்லது ரொம்ப கவனமா இருங்க, ரொம்ப கவனமாக நடந்து போங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா நமக்கு தோல்வி இல்லாம இருந்தாலே நம்ம ஓரளவு ஜெயிச்ச மாதிரி தானே. அந்த மாதிரி மட்டும் அவங்களுக்கு சில டிப்ஸ் மாதிரி ஏதாவது ஒரு சில நிகழ்வுகளை கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா மேம். இந்த தொழிலில் வெற்றி அடைவதற்குண்டான இந்த கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வெற்றி கிடைக்காது அப்படிங்கறது கூட நீங்க எழுதி வச்சுக்கோங்க.
கண்டிப்பா.
இப்ப உதாரணமாக
கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த விஷயம்தான், சொந்த தொழில் ஐயா செய்யாதீங்க செய்யாதீங்க அப்படின்னு ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம அத்தனாயிரம் ஜாதகங்களை நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம். சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் எனக்கு அவங்க தொழில் நல்லா தான் போய்கிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த நல்லா தான் போயிட்டு இருக்கும்போது உள்ளர அவ்வளோ பிரச்சனைகள் அங்கே இருக்கும். அங்கே பார்க்க மேலோட்டமாக அடுத்தவங்களுக்கு நல்லா ரன் ஆகுதுப்பா, நல்லா பிஸ்னஸ் பண்ணுறாங்கப்பா, அவங்களுக்கு என்ன சூப்பராக இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மாண்டத்தை காமிக்கணுங்கிறதுக்காகவே இங்கே கடனை வாங்கி உள்ளர கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதுலயே அவங்க தோத்து போயிடுவாங்க. அப்புறம் கடைசியில நான் இப்படி எல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அவ்வளோ வலிக்கும். நான் சொன்னதை முன்னாடி ஏன்னா கண்ணு முன்னாடி நான் பார்த்துருக்கேங்க. ஒருத்தவங்கள்ட்ட சொல்றேன், கன்னி லக்னம் வருது, நீங்க சொந்தமா பிசினஸ் பண்ணாதீங்க, எதுவுமே உங்களுக்கு சரியா வராதுன்னா நான் அப்பதான் நான் பண்ண வைக்கிறேன், ஆடு மாடு வாங்கி விட்டு கோழி வாங்கி விட்டு பண்ண வைக்கிறேன்னு ஆரம்பிச்சாங்க. ஐயா சாமி இது ஒத்து வராது விட்டுடுங்க அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு ஜீவனத்திற்கு ஏதாவது வழி வேணும், நான் சும்மா இருந்து இதெல்லாம் நல்லா தானே போய்கிட்டு இருக்கேன், கண்ணு முன்னாடி அவன் பண்ண வச்சிருக்கான் சூப்பரா இருக்கான், இவன் வச்சிருக்கான் சூப்பரா இருக்கான்னு அடுத்தவங்களை மேற்கோள் காட்டி காட்டி இவங்க பண்ணும்போது ஒன்றும் இல்லை. நான் கண்ணுல நேர்ல பார்த்த நிகழ்வு, ஒரு கோழி வந்து ஒரு 100 உருப்படி அவங்க வீட்டுல நிக்குது. ஒரு நாள் சந்தைக்கு போயிட்டு அதுல ஒரு 10 கோழியை வாங்கிட்டு வந்து விடுறாங்க. அதுல ஒரு கோழி சீக்கு கோழி. இந்த 100 உருப்படியில 50 உருப்படி 2 நாள்ல பட்டு பட்டு பட்டுன்னு இறந்து போச்சு. அப்ப எங்க இருக்கு இவங்களுடைய லாபம்? அப்ப அந்த மாதிரி சில நிகழ்வுகள்ல மாயைக்குள்ள மாட்டிக்கிட்டு இன்னைக்கு சரியாயிடும் நாளைக்கு சரியாயிடும் அப்படிங்கிற எண்ணங்களால அவஸ்தைப்படுவாங்க. இது முக்கியமா இந்த கன்னியை பொறுத்தளவுல ராகுவை தான் நம்ம ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு.
கண்டிப்பா
ராகுவையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னும் சொல்ல போனா அங்க குரு பகவானையும் நம்ம கவனமா பார்க்க வேண்டியது இருக்கு.
இந்த ராகு வந்து Vrichigam த்துல உட்கார்ந்துட்டாருன்னா ஜாதகர் மாட்டிப்பாரு.
கண்டிப்பா.
ஏன்னா இவரோட முயற்சி ஜாஸ்தியா இருக்கும். யார் சொன்னாலும் அந்த சிரவண சக்தின்னு சொல்லுவோம். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல அவருக்கு அந்த சிரவண சக்திங்கிறது கொடுக்கவே கொடுக்காது. சரி, இந்த குரு பகவான் வந்து 4ஆம் அதிபதி, அவர் 5ல போய் அந்த மகர ராசியில உட்கார்ந்துட்டாருன்னா மாட்டிப்பாரு ஜாதகர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி மனைவி பேர்ல பண்றேன், மனைவி சொல்லி பண்றேன், நண்பர்கள் சொல்லி பண்றேன், உங்களுக்கு எதிரியே அவங்க தான். பிசினஸை வந்து அவங்க எல்லாம் சொல்லக்கூடாது, பண்ணோம்னா அவங்க மாட்டிக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த ரெண்டு கிரகம்
அதுல இன்னும் இந்த குரு பகவானை எடுத்துக்கணும். இந்த குரு பகவானை எடுத்துக்கும் போது இந்த குரு பகவான் இவங்களுக்கு மீனத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, மாட்டினாங்க.
மாட்டினாங்க.
அதுவே ரிஷபத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அது சொல்லவே வேண்டாம். இப்ப சொன்ன மாதிரிதான் இந்த கௌரவங்கிறத இழுத்து பிடிச்சுக்கிட்டு அவங்க காப்பாத்தி விட்டுருவாங்களா இவங்க?
என்னுடைய நஷ்டம் என்னன்னு கூட எனக்கு சொல்ல முடியாத ஒரு தன்மை அந்த குரு வந்து தடுக்கும். அதை சொல்ல முடியாத ஒரு இடத்துல இருப்பாங்க.
கண்டிப்பா.
என்னமோ சாப்பிட்டுட்டோம் அதை விழுங்க முடியாம தொண்டையிலேயே வச்சுன்னு முழுகின்னு இருப்போம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான்.
இதுல கூடுதலா இவங்களுக்கு கன்னிக்கு ஒரு தகவல் கொடுக்கணும். என்னன்னா, இவங்க இந்த கன்னி லக்னம் ஆரம்பிக்குது இல்லையா, அந்த ஆரம்பிச்ச 2 வருஷம் வரையும் நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது, எந்த திட்டமிடலும் வச்சுக்க கூடாது. இந்த 2 வருஷத்துல ஏதாவது தொழில் பண்றேன்னு ஒரு ரூபாய் அவங்க செலவு பண்ணாலும் டோட்டலா கிணத்துக்குள்ள அப்படி இழுத்து சர்க்கிள்ல சலுக்கி புதைகுழியில விழுந்த மாதிரி மீள முடியாத ஒரு சிக்கல்ல மாட்டிக்குவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த கன்னியா லக்னக்காரங்களுக்கு பொதுவாகவே லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் புதன் தான். அந்த நம்மளுடைய எண்ணங்கள் என்ன இருக்கும்னா பிசினஸ் பண்ணணும் பண்ணணும், எதையாட்டி பண்ணணும் பண்ணணுங்கிற எண்ணம் இருக்கும்.
கரெக்ட்.
நீங்க ஆரம்பிக்கும் போது சொல்றீங்க, நான் முடியும் போது அதை சொல்லுவேன். ஏன்னா என் கன்னியா லக்னம் முடிய போது கடைசி ஒரு 2 வருஷம் தான் இருக்குது, இப்பவுமே நான் ஆரம்பிச்சேன்னா எதிர்காலத்துல பலன் கொடுக்கும் அப்படிம்பாங்க. எங்க கொண்டு போட போறீங்க? பெரிய ஒரு பணத்தை கொண்டு ஒரு கிணத்துக்குள்ள போட்டு மூடி வைக்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அவங்கள்ட்ட சொல்லக்கூடியது அப்படிதான் சொல்லுவேன். எங்க பிக் இன்வெஸ்ட்மெண்ட்டா பண்றீங்க, பெரும் பணம் முதலீடுங்கிறது இழக்க போறீங்க, பண்ணாதீங்க அப்படிங்கறது அவங்களுக்கு தான் என்னால சொல்ல முடியும்.
கண்டிப்பா இந்த முதல் 2 வருஷத்துல அவங்க கன்னி லக்னம் சித்திரை நட்சத்திரம் 2, 3ல ஆரம்பிச்சாங்கன்னா கரெக்டா சித்திரை 1, 2ல முடிச்சு வச்சிடலாம். ஒண்ணுமே இல்லாம டப்பாவை காலியாக்கி தூக்கி போட்டு நம்மளே சேர்த்து துரத்தி விட்டுருவாங்க. அந்த ஒரு நிலைக்கு வந்துடும். ரொம்ப கவனமாக இருங்க.
துலா லக்னம் AkshayaLagnam போகும்போது
கண்டிப்பா கண்டிப்பா Thulam ஐ பத்தி நம்ம நிறைய பேசி ஆகணும். ஏன்னா இதுவே தராசு ராசி தான்.
ஆமா
வியாபார நோக்கத்தோடு எதையுமே பார்க்கக்கூடிய ஒரு ராசிங்கிறது Thulam ராசி.
தரம் பிரித்து பார்க்கக்கூடியதுன்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதுல தரம் அப்படிங்கிறது எல்லாத்துலயுமே அவங்களுக்கு இருக்கும். இந்த பிசினஸ்ல பாத்தீங்கன்னா அது சரியா இது சரியா, நியாயமா நடந்துக்கிறோம் நியாயமா நடந்துக்கிறோம்னு தோத்தவங்க தான் ஜாஸ்தின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. இவங்களுக்கு எந்த கிரகம் நல்லா இருக்கணும் அப்படின்னா சனி பகவானும் புதன் பகவானும் இவங்களுக்கு நல்ல நிலையில இருக்கணும். ஏன்னா சனி வந்து சுகஸ்தானத்திற்கு அதிபதி, இந்த புதன் தான் பாக்கியத்திற்கு அதிபதி. இவங்க 2 பேரும் நல்ல அமைப்புல இருந்துட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா தொழில சக்சஸ் பண்ணிடுவாங்க. சரி, இவங்க 2 பேரும் எங்க இருக்கக்கூடாது அப்படின்னா இவங்க Thulam லக்னத்துக்கு தனுசுல, இந்த Dhanusu Makaram ராசிகள்ல இவங்க இருந்துட்டாங்க. மகரத்தை கூட விட வேண்டாங்க, கும்பத்தை தான் எடுத்துக்கணும் அதிகமா.
Kumbam சொல்லலாம்.
ஏன்னா இந்த சனி பகவானுக்கு ரொம்ப ஆஸ்காரமாக ஒரே ஒரு எந்த கிரகமும் ஆட்சி நீச்சம் இல்லாத ஒரு ராசினா Kumbam தான்.
வீடுன்னு Kumbam தான்
அப்ப கும்பத்தை தான் நம்ம இதுல எடுத்துக்கணும். இந்த சனி பகவான் தனுசுலயோ கும்பத்திலேயோ இருக்காங்கன்னா கண்டிப்பா இவங்க வாழ்க்கையில ஏண்டா இந்த நிகழ்வுக்குள்ள ஆரம்பிச்சோம் இந்த தொழில, அதாவது எல்லாத்தையுமே அவங்க சீர்தூக்கி பார்த்து தான் நான் இதை செஞ்சேன்னு சொல்லுவாங்க. இல்லைங்க ஒரு தடவைக்கு 4 தடவை தீர விசாரிச்சு தான் நான் இதுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணனேன் அப்படிம்பாங்க. இல்ல, நீங்க விசாரிக்கும் போது கிடைக்கக்கூடிய ரிசல்ட் இல்ல. இங்க வந்து இந்த சனி பகவான் 3ல இருக்காரு, அதாவது தனுசுல இருக்காரு, அதுவும் இல்லாம கும்பத்துல இருக்காரு அப்படிங்கிறப்போ நீங்க கம்பி மேல நடக்கிற மாதிரி தொழிலே நீங்க கண்ணில ஆரம்பிச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. ஏன்னா கன்னி எப்படி இருக்கும்னு நாங்க சொல்லிட்டோம். அதையும் தாண்டி இந்த Thulam எட்டி பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தோணும், வருமானம் வர்ற மாதிரி தோணும். எப்பா தப்பிச்சண்டா, இந்த மாதிரி வருமானம் வந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் தப்பிச்சுக்கோமேன்னு நினைப்பாங்க. அந்த நினைக்கக்கூடிய இந்த நேரத்துல ராகுடைய நட்சத்திரம் சுவாதி வரும்போது அந்த எதிர்பார்ப்பை பெருசா வைக்கும்போது அது கண்டிப்பா அவங்கள போட்டு அப்படியே அமுத்திடும்.
பெருசாப்படுத்தும்.
அதனால இதே இடங்கள்ல புதன் இருந்தாலும் அது நல்லதுதான்.
தான். கூடுதலா புதனுக்கு இன்னும் 2 இடங்கள் இருக்கு, எங்க இருக்கக்கூடாது நீங்க சொல்லுங்க.
இப்ப பாத்தீங்கன்னா அந்த புத பகவான் சொல்லக்கூடிய கிரகம் Thulam ராசிக்கு மேஷ ராசியில இருக்கக்கூடாது.
கண்டிப்பா
அங்க இருந்தாங்கன்னா பிரச்சனைங்கிறது கொடுக்கும். மிதுன ராசியில தன் வீட்லயே புதன் அமரக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை.
இருக்கக்கூடாது.
என்னங்க வாங்க மாட்டோம் விற்கவும் மாட்டாம்பாங்கல்ல, அந்த மாதிரிதான்.
ஏன்னா நாளும் தெரிஞ்சவன் சந்தைக்கு போனா வாங்கவும் மாட்டான் கொடுக்கவும் மாட்டான்னு ஒரு பழமொழி உண்டு.
அதே மாதிரி இன்னொன்னு சொல்லணும்னா, நான் ஒரு பார்த்த ஜாதகம் துலா லக்னம் தான் போகுது. எங்க பூர்வ புண்ணிய தொழிலை எடுத்து செய்யறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, பரம்பரை தொழிலாகவே அவங்க பண்ணிட்டாங்க. சனி பகவான் 5ல தான் இருந்தாரு. ஐயா தொடங்காதீங்க, இப்பதான் உங்களுக்கு துலா லக்னம் அப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்குது, அப்ப ஆரம்பிக்காதீங்க, என்ன ஒரு 4 வருஷம் கொஞ்சம் அமைதியா இருங்க, இத்தனை நாளா பண்ணல, இப்ப புதுசா ஆரம்பிக்காதீங்கன்னு சொன்னோம். பண்ணாரு, 2 வருஷத்துல டோட்டலா முடிச்சுட்டு போயிட்டாரு.
அது விதி வழி அது. ஏன்னா அவங்க 5ஆம் பாவத்துக்கே சனி பகவான் தானே அதிபதி.
ஆமா, அதுதான்
அதனால அதை கொண்டு போய் அங்க அழகா மாட்டை விட்டு வேடிக்கை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்.
மாட்ட விட்டுருக்குது. அந்த சனி பகவான் 5ல இருந்தா நல்லா தானே இருக்குது, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லலாம். 4ஆம் அதிபதியும் அவர் தான். அப்ப அங்க 5ல உட்கார்ந்தா பிசினஸ் நல்லா பண்ண முடியுங்கிறது யாரோ சொல்லியிருக்கிறாங்க. இவங்க அதை கேட்டுட்டு பண்ணி மறுபடியும் சொல்றோம், இந்த காலங்களுக்குள் இந்த பிரச்சனை வருமானா எழுதி கொடுத்த விதி, அது நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும், நடக்கல எங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பா நடக்கும் அப்படிங்கிறது தான் நாங்க சொல்லுவோம்.
கண்டிப்பா
செய்யக்கூடாது அப்படிங்கிறத மாத்திரம் தெரிஞ்சுக்கோங்க. புதன் வந்து சொந்த வீட்டுல ஆட்சியா கூட இருந்தாலும் கூட அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் அவர் செய்யக்கூடாது.
இந்த இடத்துல இன்னொரு விஷயத்த சொல்லலாம். இங்க பூர்வீக தொழில்னு சொல்லிட்டீங்க. இந்த புதன்ல அப்பா தொழிலை செய்யறோம், அப்பா இந்தப்பா இதுக்கு மேல என்னால பாத்துக்க முடியல நீ பாருப்பான்னு கொடுத்துட்டா அப்பா சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிறேன்னு அர்த்தம். ஏன்னா இந்த பையனுக்கு அந்த அப்பாவின் தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளாகவே இருந்தாலும் இல்லப்பா நீங்க பாத்துக்குங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நான் வெளியில இருந்து நான் பண்றேன்னு நீங்க விலகிட்டீங்கன்னா புத்திசாலித்தனமா பொழைச்சுக்குவீங்க. இல்லைன்னா அப்பாவையும் கடன்காரனாக்கி நீங்களும் கடனாளியாக்கி வாழ்க்கையில ஏன்டா இதுக்குள்ள வந்தோம் அப்படிங்கிற மாதிரி வெந்து நொந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில கொடுத்துரும். கவனமா இருக்கும்.
இந்த இதுல நீங்க கேள்வி கூட கேட்டு வருவாங்க.
ஆமா,
தந்தை என்ன பண்ணுவாங்கன்னா, மகனுடைய ஜாதகத்தை கொடுத்துட்டு நான் என்னுடைய தொழிலை வந்து என் பையனுடைய பேருக்கு நான் மாத்தி கொடுக்குறேன், செய்யலாமாம்பாங்க. கண்டிப்பா செய்யக்கூடாது. அது வந்து அந்த கிரகங்கள் கண் முன்னாடி நமக்கு காமிக்குமானா அதை காமிக்கும் அதுல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா அப்பா வந்து Thulam லக்னம் போகும்போது பையனுடைய பேரில தொழில் தொடங்கக்கூடாது அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்பதான் தப்பிக்க முடியும். எங்கெல்லாம் நமக்கு லாக்கு ஏற்படும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிய வைக்கிறதுக்கு தான் இந்த நிகழ்வு பண்ணுறோம். நன்றி.
நன்றி.
மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.